ஸ்பேஸ்ல எங்கேயோ இருந்து வந்த ஒரு பெரிய எரிக்கல் நம்ம பூமி மேல இடிச்சதால தான் டைனோசர் மொத்தமா அழிஞ்சு போச்சு. இது ஏற்கனவே தெரிஞ்சதுதான். ஆனா இப்போ சயின்டிஸ்ட்ஸ் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அந்த எரிக்கல் பூமியில இடிச்ச டைம்ல என்னெல்லாம் நடந்தது, அந்த எரிக்கல்லோட ஆரிஜின், இந்த மாதிரி நிறைய டீடைல்ஸை ரீசெண்ட் இயர்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஷாக்கிங் டீடைல்ஸை தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம பிகினிங்ல இருந்தே வரலாம். அந்த எரிக்கல் இப்போ இருக்க மெக்சிகோல ஒரு ஆறரை கோடி ஆண்டுக்கு முன்னாடி இடிச்சிருக்கு. ஆனா அப்போ ஒரே ஒரு எரிக்கல் மட்டும் பூமியில விழல, கூடவே இன்னும் நிறைய சின்ன சின்ன எரிக்கல்லும் பூமியில விழுந்துச்சான். அதனால நிறைய காடு தீப்பிடிச்சு எரிஞ்சதோட கடல்ல சுனாமியும் வந்திருக்கு. அதோட இம்பேக்ட் ரொம்ப அதிகமா இருந்துதான். இந்த தகவலை நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்சஸ்ல high resolution photography, microscopy, computer tomography imaging, magnetic measurement இப்படி பல டெக்னிக் மூலமா அந்த எரிக்கல் இடிச்ச இடமா சொல்லப்படுற சிக்ஸலப் கிரேட்டர் அப்படிங்கிற இடத்துல இருந்து எடுத்த பாறையை செக் பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்களாம். இதெல்லாம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு ஆறரை கோடி ஆண்டுக்கு முன்னாடி நார்த் அமெரிக்காவில் டைனோசர் சாதாரணமா அதோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரணமான நாள்ல வானத்துல புதுசா ஒரு வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். டைம் ஆக ஆக அந்த வெளிச்சம் பெருசா மாறி இருக்கும். ஒரு டைம்ல அது சூரியன் மாதிரி நல்லா பிரைட்டா தெரிஞ்சாலும் அது சூரியன் இல்ல, அதுதான் அந்த மோசமான எரிக்கல். அதோட அகலம் அப்ராக்சிமேட்டா பத்துல இருந்து எண்பது கிலோமீட்டர் இருந்திருக்கும். அதோட ஸ்பீட் மணிக்கு நாற்பத்தஞ்சாயிரம் மைல் இல்ல அறுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு இருந்திருக்கலாம். சில மணி நேரத்துல அது பூமிக்கு ரொம்ப பக்கத்துல வந்து இப்போ யுகாட்டன் பெனின்சுலாவா இருக்க இடத்துல மோதி இருக்கும். இந்த எரிக்கல் பெரிய சைஸ்ல ரொம்ப ஸ்பீடா வந்ததால அது ஈஸியா அட்மாஸ்பியருக்குள்ள நுழைஞ்சிருக்கும். ஆனா அப்போ உருவான ஃப்ரிக்ஷனால அதோட வெளிப்பக்கம் இருந்த சின்ன சின்ன பார்ட் உடைஞ்சி அதுதான் தனித்தனி சின்ன எரிக்கல்லா பூமியிலேயே விழுந்திருக்கு. ஆனா மலை மாதிரி ரொம்ப பெருசா இருந்த இப்போ சிக்ஸலப் அப்படின்னு பேரு வச்ச அந்த பெரிய எரிக்கல் பூமியில மோதுனதும் அப்படியே நிக்காம பவுன்ஸ் ஆகி வேற பக்கம் போயிடுச்சான். ஆனா அதுக்கு முன்னாடி அது பூமியை பயங்கரமா இடிச்சதால அதோட இம்பாக்டை தாங்க முடியாம கடலாமை, முதலை, அப்புறம் இன்னும் சில சின்ன அனிமல்ஸை தவிர டைனோசர் உட்பட மத்த எல்லா பெரிய கிரியேச்சர்ஸும் ரொம்ப சீக்கிரமா அழிஞ்சு போயிடுச்சு. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, அந்த எரிக்கல் ரொம்ப வேகமா வந்ததால அதுவும் சூடாகி சுத்தி இருந்த காத்தையும் ஆயிரம் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு சூடாக்கி விட்டுருக்கு. அந்த ஹீட்டால அந்த எரிக்கல் மோதுறதுக்கு முன்னாடியே நிறைய இடத்துல இருந்த தண்ணி எவாபரேட் ஆயிடுச்சாம். இது நடந்து ஒரு சில செகண்ட்ல அந்த எரிக்கல் பூமி மேல மோதி ஒரு மோசமான செயின் ரியாக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கு.
எக்ஸ்பர்ட்ஸோட ப்ரிடிக்ஷன் படி முதல்ல எரிக்கல் மோதின இம்பாக்ட்ல பூமியில ப்ரெஷர் சேஞ்ச் ஆயிருக்கும். அதனால மண்ணும் பாறையும் தண்ணியில கல்ல போட்ட மாதிரி பல டைரக்ஷன்ல தெரிச்சிருக்கும். இது கிட்டத்தட்ட பூமி முழுசுக்கும் பரவி அப்போவே நிறைய கிரியேச்சர்ஸை காலி பண்ணியிருக்கும். அது கூடயே அந்த எரிக்கல் மோதின இடத்துல பெரிய பள்ளமும் கிரியேட் ஆகியிருக்கு. அந்த பள்ளம் எவ்வளோ பெருசுன்னா அதுக்குள்ள மவுண்ட் எவரெஸ்டையே போட்டு வைக்கலாமா. இந்த பள்ளம் கிரியேட் ஆகும்போது பூமியோட சர்ஃபேஸ்ல நிறைய சேஞ்சஸ் நடந்து அதனாலையும் நிறைய பிளாஸ்ட் ஒன்னு பின்னாடி ஒன்னா நடந்திருக்கு. அந்த எரிக்கல் பூமியில மோதின டைம்ல அதுல இருந்து ரொம்ப அதிகமான எனர்ஜியும் ரிலீஸ் ஆகியிருக்கும். அதோட அளவு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் ஆஃப் கிலோ ஜூல்ஸ் அளவுக்கான எனர்ஜியா இருக்குமா. இந்த அளவு பல கோடி ஹிரோஷிமா ஆட்டம் பாம் ஒன்னா வெடிச்சா ரிலீஸ் ஆகுற எனர்ஜியை விடவும் அதிகமா. இந்த அளவுக்கு அதிகமான எனர்ஜி ரிலீஸ் ஆனதால பூமியோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் சூரியன் மாதிரி ரொம்ப அதிகமா மாறி இருக்கு. அந்த அதிகமான ஹீட் பூமியில ஒவ்வொரு ஆட்டம்லையும் எலக்ட்ரானை பிரிச்சு காத்தை அயனைஸ் பண்ணி சாதாரண காத்தை ஒரு டேஞ்சரான பிளாஸ்மா கேஸ் மிக்ஸா மாத்தி இருக்கும். அது இன்னும் பல இடத்துல பெரிய பெரிய பிளாஸ்டை கிரியேட் பண்ணி இருக்கு. இந்த பிளாஸ்டோட இம்பாக்ட் மணிக்கு அட்லீஸ்ட் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல எல்லா பக்கமும் பரவி இருக்கும். இதனால அந்த எரிக்கல் அமெரிக்கன் கான்டினென்ட்ல விழுந்திருந்தாலும் அதே மாதிரி மோசமான இம்பாக்ட் மற்ற கான்டினென்ட்லையும் தெரிஞ்சிருக்கும். வெளியே இப்படி இருக்கும்போது சிக்ஸலப் எரிக்கல் மோதின இடத்துல கிரியேட் ஆன ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷாக் வேவ்ஸ் பூமிக்கு உள்ளேயும் நாலு கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிற ஸ்பீட்ல வேகமா டிராவல் பண்ணி போயிருக்கும். இதனால உடனடியா நிலநடுக்கம் ஸ்டார்ட் ஆகியிருக்கும். ஒருவேளை பூமியோட ஆப்போசிட் சைட்ல இருந்தா அங்க இந்த ஷாக் வேவ்ஸோட எஃபெக்ட் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இதோட தொடர்ச்சியா ரொம்ப பெரிய சுனாமி அலைகள் உருவாகி அது நிலத்தை மூழ்க வைக்கும். அந்த சுனாமி அலைகள் ஆறுநூறுல இருந்து ஆயிரம் அடி ஹைட் இருக்கும்னு சொல்றாங்க. இவ்வளோ பெரிய அலையில கண்டிப்பா யாராலையும் எஸ்கேப் ஆக முடியாது. நிறைய லேண்ட் ஏரியா கடல் மாதிரி தண்ணியா மாறி இருக்கும். இதனால கடற்கரைக்கு பக்கமா இருக்க ஏரியா தான் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகும். அப்புறமா தான் மற்ற ஏரியாஸ்க்கு அது ஸ்ப்ரெட் ஆகும். இப்போவே நிறைய கிரியேச்சர்ஸ் உயிரை விட்டுருக்கும். ஆனா இது அதோட முடிஞ்சிருக்காது. பூமியில அந்த எரிக்கல் இடிச்சதும் பூமியில இருந்த நிறைய பாறையும் மண்ணும் ரொம்ப வேகமா மேலையும் சைட்லையும் சதறி இருக்கும். அதுல சிலது அட்மாஸ்பியரை விட்டு வெளியே போய் ஸ்பேஸுக்கோ இல்ல நிலாவுக்கோ கூட போயிருக்குமா. ஆனா அதுல மேக்சிமம் பூமியோட கிராவிட்டியால மறுபடியும் கீழே விழும். ஆனா இப்போ அது சாதாரண கல்லா இல்லாம எரிக்கல் மாதிரி ரொம்ப வேகமா தான் வரும். இந்த கற்கள் சின்ன பந்து அளவுல இருந்து பெரிய பஸ் வரைக்கும் வேற வேற சைஸ்ல இருந்திருக்கும்.
இப்படிப்பட்ட கல் அதிகமான அளவுல வேகமா கீழே வரும்போது அதுவும் நிறைய கிரியேச்சர் மேல மோதி அதுவும் நிறைய கிரியேச்சர்ஸா அழிச்சிருக்கும். அதனால இனிஷியல் இம்பாக்ட்ல தப்பிச்ச டைனோசரும் இந்த டைம் அஃபெக்ட் ஆகியிருக்கும். சில கல் எந்த கிரியேச்சர் மேலையும் மோதாம கூட கீழே விழுந்திருக்கும். ஆனா அதெல்லாம் ரொம்ப வேகமா கீழே வந்ததால காத்தோட உருவான ஃப்ரிக்ஷன் மூலமா காத்துல டெம்பரேச்சர் அதிகமாகி நிறைய காடு தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருக்கும். இதனால மொத்த பூமியும் ஓவன்ல வச்ச மாதிரி எல்லா பக்கமும் ஓவர் ஹீட் ஆயிருக்கும். எல்லா மரமும் எரிஞ்சிருக்கும். அப்படின்னா அதுல கூடு கட்டி வாழ்ந்த பறவையும் எரிஞ்சு சாம்பலாயிருக்கும். சில பறவை வேணும்னா இதுல தப்பிச்சிருக்கலாம். தரையில வாழ்ந்த பல்லி, பாம்பு மாதிரியான பிராணிகள் ஹீட்ல எரிஞ்சு போகாம இருக்க வேகமா ஓடி போய் தண்ணிக்குள்ள குதிச்சிருக்கும். அதே மாதிரி தான் டைனோசரும் எப்படியாவது தப்பிக்க ப்ரொடெக்ஷனை தேடி எங்கேயாவது ஓடி இருக்கும். பட் சில ப்ரிடிக்ஷன் படி சிக்ஸலப் எரிக்கல் விழுந்த ஸ்பாட்ல நிறைய ஆயிலும் சல்ஃபரும் இருந்துச்சாம். ஸோ எரிக்கல் மோதின இம்பாக்ட்ல நூறு பில்லியன் டன் அளவுக்கான சல்ஃபர் வேப்பரைஸ் ஆகியிருக்கும். முப்பதாயிரம் குவாட்ரில்லியன் கேலன்ஸ் இல்ல one point one lakh quadrillion litre தண்ணியும் அட்மாஸ்பியர்ல கலந்திருக்கும். இந்த ரெண்டும் ஒன்னா கம்பைன் ஆகி பெரிய பெரிய மேகமா மாறி அதுல இருந்து ஆசிட் மழை வந்திருக்கும். அது நிறைய தண்ணியில கலந்து அதையும் ஆசிட் ஆக்கி இருக்கும். அதுவே ஹைட்டான பிளேசஸ்ல நிறைய பனி விழுந்து பல அடிக்கு லேண்ட்ல பனி மூடி இருக்கும். இதுக்கு முன்னாடியே சிக்ஸலபோட இம்பாக்ட்ல நிறைய ஆயிலும் தரையிலிருந்து வெளியே வந்து எல்லா சைடும் தெரிச்சு வேப்பரைஸ் ஆயிருக்கும். அது ஸ்ட்ராட்டோஸ்பியர் லேயரை ரீச் பண்ணுனதும் அங்க கொஞ்சம் கூலாகி மறுபடியும் ஆயிலா மாறி பூமிக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்ச மாதிரி மூடி மறைச்சிருக்கும். இந்த ஆயில் லேயர் சல்ஃபர் இல்ல காட்டுத்தீயால வந்த ஸ்மோக் மாதிரி சீக்கிரமா காணாம போகாம மேலேயே இருந்திருக்கும். அதனால சன்லைட் பூமிக்கு வராம அது மறைச்சிருக்கும். எக்ஸ்பர்ட்ஸோட கால்குலேஷன் படி அந்த பிளாக் லேயர் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சன்லைட்டை பிளாக் பண்ணியிருக்குமா. இதனால பூமியோட ஹீட் டே பை டே கம்மியாகி அந்த மூணு வருஷத்துல பூமியோட டெம்பரேச்சர் நார்மலான டெம்பரேச்சர்ல இருந்து அப்ராக்சிமேட்டா ஐம்பது டிகிரி கம்மியாயிருக்கும். இதனால பூமியோட மேக்சிமம் ஏரியாவை ஐஸ் தான் கவர் பண்ணியிருக்கும். இதுல இருந்து இந்தியா, மடகாஸ்கர், இந்தோனேஷியா இந்த மூணு பிளேசஸ் மட்டும் தப்பிச்சிருக்கும். ஏன்னா அந்த டைம்ல இந்த பிளேசஸ்ல நார்மல் டெம்பரேச்சரே ரொம்ப அதிகமா இருந்துச்சாம். பூமியோட மேக்சிமம் ஏரியா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா தண்ணி எவாபரேட் ஆகாது. ஸோ மழையும் அட்லீஸ்ட் எயிட்டி பர்சன்ட் கம்மியாயிருக்கும். அதனால பூமி முழுக்க குளிர்ச்சியா இருந்தாலும் தண்ணி இருந்திருக்காது. சரி, இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமா இருந்த அந்த எரிக்கல் எங்கிருந்து தான் வந்தது? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க நிறைய சயின்டிஸ்ட்ஸ் தெரிஞ்ச எரிக்கல்லோட டேட்டாவை சூப்பர் கம்ப்யூட்டர்ல ஃபீட் பண்ணி அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதோட எண்ட்ல அவிலோப், அமீர் சிரஜ் அப்படிங்கிற ரெண்டு சயின்டிஸ்ட்ஸும் சிக்ஸலபோட ஆரிஜின் இதுவா தான் இருக்கும் அப்படின்னு சில டீடைல்ஸை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த ரிசல்ட் படி சிக்ஸலப் ஆஸ்ட்ராய்டு ஆர்ட் கிளவுட் அப்படிங்கிற நம்ம சோலார் சிஸ்டத்தை சுத்தி இருக்க ஒரு டஸ்ட் ஸ்ட்ரக்சர்ல இருந்து தான் வந்துச்சான். அந்த ஆர்ட் கிளவுட்ல வேற ஏதாவது எரிக்கல் உள்ள வந்து அது அங்க ஏற்கனவே இருந்த ஒரு பெரிய கல்லுல இடிச்சு அது மூவ் ஆகி அது ஜூபிட்டரோட கிராவிட்டியாலையும் அப்புறமா சூரியனோட கிராவிட்டியாலையும் இழுக்கப்பட்டு அது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல போய் அதோட ஹீட்டை தாங்க முடியாம வெடிச்சு அதோட ஒரு பார்ட் தான் பூமியில வந்து இடிச்சுச்சான். அதுதான் அந்த சிக்ஸலப் ஆஸ்ட்ராய்டு. இது மாதிரி இனியும் கூட நடக்கலாம், பட் எப்போன்னு தெரியாது. December eleven two thousand twenty one NASA release பண்ணின ஒரு நியூஸ்ல முன்னூத்தி முப்பது மீட்டர் நீளத்துல ஃபோர் டபுள் சிக்ஸ் ஜீரோ நெரையஸ் அப்படின்னு பேரு வச்ச ஒரு எரிக்கல் பூமியை கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல six point five kilometre per second ஸ்பீட்ல சுத்திக்கிட்டு இருக்கதா சொல்லியிருந்தாங்க. மேபி இது ரொம்ப தூரத்துல இருக்க மாதிரி தோணும், பட் அதோட வழியில சின்னதா ஏதாவது குறுக்க வந்து அதுல இடிச்சு அதோட டைரக்ஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆனாலும் அது ரொம்ப சீக்கிரமாவே பூமியில இடிக்க நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ சயின்டிஸ்ட்ஸ் அதை கண்டினியூஸா ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க பாசிபிலிட்டிஸை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை அது பூமியில இடிக்க வருதுன்னா அது டூ தௌசண்ட் சிக்ஸ்டியில one point one million kilometre அளவுக்கு பக்கமா வந்திருக்கும். அதுவே அடுத்த சில ஆண்டுல அது பூமி மேல மோதும். அப்படி அது பூமியில மோதுனா அதோட இம்பேக்ட் ரொம்பவே பயங்கரமா இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ரஷ்யாவுல பெரிய பிரச்சனையை உருவாக்குன எரிக்கல் வெறும் இருபது மீட்டர் சைஸ்ல தான் இருந்துச்சாம். ஸோ இந்த ஃபோர் டபுள் ஜீரோ சிக்ஸ் நெரையஸ் பூமியில மோதுனா அது ரொம்ப பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். இப்போதைக்கு நம்ம கிட்ட பெரிய எரிக்கல்ல ஸ்பேஸ்லயே டெஸ்ட்ராய் பண்ற மாதிரி டெக்னாலஜி இல்ல. பட் நாசாவில் டார்ட் அப்படிங்கிற மிஷன்ல இந்த மாதிரி பெரிய எரிக்கல்ல ஸ்பேஸ்லயே டெஸ்ட்ராய் பண்ண முடியுமான்னு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஏற்கனவே ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை டெஸ்ட் பண்ண டிமோர்போஸ் அப்படிங்கிற சின்ன எரிக்கல்ல டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அந்த சின்ன எரிக்கல் டிடிமோஸ் அப்படிங்கிற இன்னொரு பெரிய எரிக்கல்ல சுத்தி வருது. அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அந்த எரிக்கல்ல இந்த ஆண்டு செப்டம்பர்ல பூமியிலிருந்து பதினோரு மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கும்போது இடிக்கும். இந்த கொலிஷன்ல அந்த எரிக்கலோட ஸ்பீடு ஒரு பர்சன்ட் ஆவது கம்மியாகணும். அப்படி ஆனாலே மிஷன் சக்சஸ் ஆனதா அர்த்தம். இதுக்கே இப்படின்னா பெரிய எரிக்கலுக்கு இன்னும் பவர்ஃபுல்லான ஸ்பேஸ் கிராஃப்ட் தேவைப்படும். இதுக்கு நியூக்ளியர் பாம்பை யூஸ் பண்ண முடியுமான்னு கூட சில ரிசர்ச் நடக்குது. ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு இன்னும் கொஞ்ச காலம் போனாதான் தெரியும். இதை பத்தி உங்க தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க.